கம்பத்தில் 1 கோடி மரக்கன்றுகள் நடும் சாதனை பற்றிய விழிப்புணர்வு. 1 கோடி மரக்கன்றுகள் நடும் சாதனை பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் தலைமையில் கம்பத்தில் நடைபெற்றது. தமிழகமெங்கும் உள்ள பள்ளி, கல்லூரி மாணவர்களிடம் இயற்கை குறித்த விழிப்புணர்வு, மரம் வளர்த்தல் மற்றும் ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் பற்றிய விழிப்புணர்வை உருவாக்க ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான செயல் திட்டம் என்ற தலைப்பில் ஐயாவின் ஸ்டடி ஃபவுண்டேஷன், NCVTC மற்றும் DIVINE WORLD BOOK OF RECORDS இணைந்து 90 நாள் பயிற்சிகளை 1 கோடி மரக்கன்றுகள் நடும் சாதனை நிகழ்ச்சியின் துவக்க விழா கம்பம் தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி தொடங்கி வைத்து மரம் வளர்த்தல் மற்றும் ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் பற்றிய விழிப்புணர்வு குறித்து பேசினார். திட்ட இயக்குனர் ராம் தனபால், முதன்மை அலுவலர் ஜெயகர்பால், கம்பம் திமுக வடக்கு நகர செயலாளர் வீரபாண்டியன், தெற்கு நகர செயலாளர் பால்பாண்டி ராஜா முன்னிலை வகித்தனர். சாதனை நிகழ்வில் அனைத்து சமூக ஆர்வலர்களும் இயற்கை விழிப்புணர்வு, ஊட்டச்சத்து குறித்து பேசினர். நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர் அன்புகுமாரி, சாதிக், RR international பள்ளி துணைத் தலைவர் ஜெகதீஷ், CBU பள்ளி தலைமை ஆசிரியர் சையது அபுதாஹிர், திமுக இளைஞரணி ராஜேஷ்குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். NCVTC Educational Training and Placement Council மற்றும் ஐயாவின் ஸ்டடி ஃபவுண்டேஷன் மற்றும் Divine Book of World Records இணைந்து வழங்கும் ஒருங்கிணைந்த வளர்ச்சி பாதையில் மாணவர்கள் ஐடிபிங்கிற சப் தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்துகிறோம். இது வந்து 1 கோடி மரக்கன்றுகளை உற்பத்தி செய்யக்கூடிய ஒருங்கிணைந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் பல்வேறு விதமான மாணவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் இடம்பெற்றிருக்குது. அதில் குறிப்பாக அவங்களுடைய கேரக்டர் ஃபார்மேஷன், அதுக்காக ஒரு 14 ஆக்டிவிட்டி, டே டு டே ஆக்டிவிட்டியில் செய்யக்கூடிய 14 ஆக்டிவிட்டியை தினசரி தவறாமல் செய்கிறதுக்கான ஒரு கையேடு வழங்க போகிறோம். அது கூடவே தமிழை நல்லா உச்சரித்து பழகுவதற்காக ஒரு பயிற்சி வகுப்புகள் இருக்குது. அது தவிர உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் என்ன, அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, அந்த மாதிரி உணவை எப்படி நம்ம எடுத்துக்கலாங்கிறதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு நம்ம கொடுக்குறோம். இதன் கூடவே இணைந்து வீட்டில் வந்து ஒரு காய்கறி தோட்டம் அமைப்பதற்கான மாடி தோட்ட செட் ஒன்று அவங்களுக்கு வழங்க போகிறோம். இது எல்லாமே மாணவர்கள் தங்களுடைய சுய கற்றலின் அடிப்படையில் செல்ஃப் லேர்னிங் சொல்லுவோம். அந்த செல்ஃப் லேர்னிங் அடிப்படையில் தான் செய்ய போகிறாங்க. இதில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. இது கூடவே ஒவ்வொரு மாணவருக்கும் 5 விதைகளை கொடுத்து, 5 க்ரோ பேக்ஸ் கொடுத்து விதைகளை வந்து விருட்சமாக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சியை கொடுக்க போகிறோம். இதுதான் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மரம் வளர்த்துறோம் அப்படிங்கிறதுல செடிகளை தான் நம்ம கொண்டு போய் நட்ட வைக்கிறோம். ஆனால் இப்போது விதைகளை வந்து மரக்கன்றுகளை உற்பத்தி செய்ய போகிறாங்க. மரக்கன்றுகளை வந்து நட்டு பாதுகாக்க போகிறாங்க. இந்த விதைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டு கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான பல்லுயிர் சூழலுக்கான அனைத்து விதைகளையும் நாம் வழங்கப் போகிறோம். அந்த விதைகள் வந்து எப்படி ஜெர்மினேஷன் ஆகுது, எப்படி வந்து அதனுடைய விதை நேர்த்தி ஆகுது, எவ்வளோ நாளாகும் முளைக்கிறதுக்கு அப்படிங்கிற முளைப்பு திறன் வரைக்கும் மாணவர் வந்து ஒரு ஆய்வின் அடிப்படையில் தான் இந்த செயல் வகுப்பில் செய்ய போகிறாங்க. இதில் பங்கெடுக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் தன்னம்பிக்கை வளர்த்தும் விதமாக, ஏன்னா அனைத்து விதைகளும் முளைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். உலகத்தில் வந்து விதைக்கும் விதைகள் அனைத்துமே வந்து முளைப்பதில்லை. அதனால் முளைப்பதற்கு இது போட்டியாக இல்லாமல் இந்த பயிற்சியாக தான் நம்ம இதை கருதுகிறோம். அப்போது பங்கு பெறும் அனைத்து மாணவர்களுக்கும் 5 கவர்கள் கொடுக்கப்படும், 5 விதைகள் கொடுக்கப்படும். அந்த விதைகள் வந்து எவ்வளவு தூரம் வளர்ந்திருந்தாலும் சரி, அதனுடைய வளர்ச்சியை வந்து நம்ம அடிப்படையாக வைக்காமல் அதனுடைய இவங்களுடைய முயற்சியை அடிப்படையாக வைத்து அதை பாராட்டும் விதமாக அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ், பதக்கம் வழங்கப்படுகிறது. இந்த 1 கோடி விதைகளிலிருந்து மரக்கன்றுகள் உற்பத்தி செய்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு உலக சாதனை நிகழ்வாக அங்கீகரிக்கப்பட இருக்கிறது. அந்த உலக சாதனை நிகழ்வை அங்கீகரிப்பதற்காக Divine World Book of Records அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து இதை முழுமையாக இந்த 90 நாட்களும் கண்காணித்து மாணவர்களுக்கு உலக சாதனை சான்றிதழும் வழங்கப் போகிறோம். அப்போது இந்த ஒருங்கிணைந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 90 நாளில் மாணவர்களுடைய வாழ்க்கையில் இயற்கை மீதான புரிதலையும் உடல் ஆரோக்கியம் மீதான புரிதலையும் உருவாக்கும். இந்த பயிற்சி வகுப்புகளில் பெற்றோர்களும் கலந்து கொள்ளலாம். ஆனால் மாணவர்களுக்கு தான் சான்றிதழ் வழங்கப்படும். பெற்றோர்களுக்கு யோகா, பிராணாயாமா, மூச்சு பயிற்சிகள் வந்து வழங்கப்படும். இது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காகவும் மற்றும் நம்மளுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தை வழிநடத்துவதற்காகவும் அவங்களுக்கான ஒரு இலவச வகுப்பாக தான் இது இருக்க போகிறது. வீட்டு தோட்டம் அமைக்கிறது மற்றும் நியூட்ரிஷன் ஃபுட்டை எடுத்துக்கிறது, ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை எடுத்துக்கிறது, அந்த உணவுகளை எப்படி தயாரிக்கிறதுக்கான பயிற்சிகளையும் நம்ம பெற்றோர்களுக்கு வழங்க இருக்கிறோம். இந்த 1 கோடி மரக்கன்றுகள் அப்படிங்கிற நிகழ்வு தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி கல்லூரி மாணவர்களை நோக்கி நாங்கள் செயல்படுத்திருக்கிறோம். எங்கள் குழுவினர் NCVTC மற்றும் ஐயாவின் study foundation, Divine World Book of Records இந்த குழுவினர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தலைமையின் கீழ் இயங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கிளஸ்டருக்கு மிஸ்டர் ஜெயகர் பால் வந்து தலைவராக இருக்கிறார். அவருடைய கண்காணிப்பின் கீழ் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றது. இது தனி மனித முயற்சி அல்ல, குழுவின் முயற்சி. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் இந்த நிகழ்ச்சிகள் வந்து பங்கெடுத்துக்கலாம், உங்களுடைய ஆதரவு கொடுக்கலாம். இதுக்கு நிறைய வந்து உதவிகள் தேவைப்படுகின்றது, தன்னார்வலர்களான உதவிகள் தேவைப்படுகின்றன, சில பொருள்கள் தேவைப்படுகின்றன. உங்களால் இயன்றவரை பொருள்களோ அல்லது அதற்கான நிதி உதவியோ தந்து உதவி செய்யலாம். மேலும் அனைத்து மாணவர்களும் இதில் இடைவிடாமல் பங்கெடுப்பதற்காக பல்வேறு ஒரு ருசிகரமான அவங்கள வந்து எங்கேஜாக வச்சுக்கிறதுக்கான பல்வேறு இடை நடவடிக்கைகள் அந்த 90 நாளில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸு, காம்பைன்ஸ் அதெல்லாம் நடத்திட்டே இருப்போம். அதனால் வந்து குழந்தைகளுக்கு வந்து நாலேஜ் டெவலப் ஆகும். இந்த நிகழ்ச்சி கூடவே வந்து அகாடமிக் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்காக எப்படி வந்து ஈஸியாக மனப்பாடம் செய்யலாம், ஒரு நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடிய ஞாபக சக்தி மேம்பாட்டு பயிற்சிகள் நடத்த போகிறோம். இதெல்லாமே வந்து அவங்களுடைய மாணவர்களுக்கு செயல்திறனை அதிகப்படுத்துறதுக்காக இருக்கும். அப்போ கல்வி நிறுவனங்கள் இந்த சாதனை நிகழ்வில் அவங்களும் பங்கெடுத்துக்கிட்டு தங்களுடைய மாணவர்களையும் பங்கெடுக்க வைத்தாங்கன்னா இந்த 1 கோடி மரக்கன்றுகள் உற்பத்தி செய்கிறது அப்படிங்கிறது வெகு விரைவில் எட்டக்கூடிய இலக்கு தான், ஒரு சாதனை இலக்காக மாறும். இதை வந்து மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம். தமிழ்நாடு தான் எல்லா விஷயங்களையும் முன்மாதிரியாக இருக்கிறது. அதே போல் இந்த விஷயத்திற்கும் 1 கோடி மரக்கன்றுகள் அப்படிங்கிற விஷயத்திற்கும் உங்களுடைய பேரான ஆதரவை தந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெறச் செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.